ஒரு பக்கம் மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும், இன்னொரு பக்கம் வலியும் வேதனையும் கஷ்டங்களும். நாம சாதாரணமா பிறந்த நாள் கொண்டாடுகிறோம். வெளியூர் உல்லாச பயணம் மேற்கொள்கிறோம். நம் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக அல்லது விழாக்களில் கலந்து கொள்ளுதல் என பல்வேறு புகைப்படங்களை வலைத்தளங்களில் பகிர்கிறோம். இதில் என்ன தவறு இருக்கிறது என்று நாம் சிந்திக்கும் பொழுது, ஒருவேளை நாம் செல்வந்தராக இருக்கலாம். எதையும் நம்மால் செய்யக்கூடிய சூழ்நிலை மற்றும் பணவசதியுடன் இருக்கலாம். அது நடுத்தர வர்க்கத்திற்கு நம்மால் அவர்கள் போல் இருக்க முடியவில்லையே என்ற வருத்தம் வரலாம். சிலர் கடனை வாங்கி அவர்கள் போல் நாமும் கொண்டாட வேண்டும் என்று கடனுக்கு அடிமையாகலாம். கடன் கூட வாங்க முடியாத ஏழ்மை நிலையில் இருப்பவர்கள் வேடிக்கை பார்ப்பது வாடிக்கையாகி போய் இருக்கும். நமக்கு சந்தோஷமாக தெரியும் சில விஷயங்கள் நம்முடன் இருக்கும் சக மனிதர்களுக்கு வருத்தத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒருவர் குடும்பத்துடன் இருக்கும் புகைப்படங்களை பார்க்கும் பொழுது குடும்பத்துடன் இல்லாதவர்கள் வருத்தப்படலாம். குழந்தைகளுடன் இருக்கும் புகைப்படங்களை பார்க்கும் பொழுது குழந்தை இல்லாதவர்கள் வருத்தப்படலாம். கணவனுடன் மகிழ்ச்சியாக கட்டிணைத்து புகைப்படங்களை வெளியிடும் பொழுது கணவன் இல்லாத பெண்ணுக்கு அது ஒரு வவியை கொடுக்கலாம். சமீபத்தில் நான் அறிந்து கொண்ட விஷயம் என்னவென்றால், பல வாட்ஸ்அப் குழுக்களில் நான் இருக்கிறேன். ஆண் நண்பர்கள் என்று ஒரு குழு, குடும்பம் என்று ஒரு குழு, சமுதாயம் என்று ஒரு குழு, கல்லூரி நண்பர்கள் என்று ஆண் பெண் இருபாலரும் இருக்கும் ஒரு குழு. இது போன்ற பல குழுக்கள் இருக்கின்றன. இதில் பலதரப்பட்ட மனிதர்களும் இருக்கிறார்கள். எனக்கு உங்களை பார்த்தால் பொறாமையாக இருக்கிறது என்று சொல்லக்கூட முடியாமல் சில நண்பர்கள் இருக்கிறார்கள். பொறாமை வேறு ஒரு கோணத்தில் திரும்பி அதன் மூலம் அவர்களின் மீது வேறுப்பை காட்டும் மனிதர்களாக மாறி விடுகிறார்கள். கடைசியில் பார்க்க போனால் ஒரு சாதாரண மனிதனின் சாதாரண மகிழ்ச்சி என்று நினைக்கும் சில நிகழ்வுகள் சிலருக்கு எட்டாக்கனியாக நடக்கவே முடியாத ஒன்றாக இருந்து விடுகிறது. அது அவர்களுக்கு வலிப்பது மட்டுமில்லாமல் மற்றவர்கள் நிம்மதியும் கெடுக்கும் ஒரு செயலாக மாறிவிடுகிறது. பாவம் மற்றவர்கள் பார்த்து ஆசைப்படும் பொறாமைப்படும் மனிதர்கள் தானே இங்கு அதிகம். மனித வாழ்க்கையில் இயல்புதான். ஆனால் நமது மிகப் பெரிய கொண்டாட்டங்களை சாதாரணமாக கொண்டாடி செல்லலாம். சமீபத்தில் நான் கற்றுக்கொண்ட பாடத்தில் இதுவும் ஒன்று.